ஹாய் வீவோஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே என்ன ஸ்பெஷலுங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கொல்லாம்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்படியே சாப்பிட்றதுக்கு பிள்ளைங்கள்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு மாதிரி நார் நாராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. உடனே நான் என்ன பண்ணேன்னா, சரி ஜூஸ் மாதிரி போட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 பழம் தான் இருந்துச்சு. அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்படியே போட்டிங்கன்னா அதில் நார் நாராக வரும். குட்டி குட்டியாக கிரைண்ட் பண்ணிட்டிங்கன்னா நம்மளுக்கு அந்த நார் நாராக வர்றது கொஞ்சம் இதாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் அந்த 6 பழமும் எடுத்துக்கிட்டேன். அது கூட கொஞ்சமாக சுக்கு, சீனி, நீங்கள் வேணும்னா இஞ்சி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். வேறு ஃப்ளேவருக்கு எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த மூணையும் போட்டு நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணிவிட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். சூப்பரான ஒரு ஜூஸ் கிடச்சிது. நீங்கள் வேணுங்கிறவங்க பால் ஆட் பண்ணி கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கலாம். இல்லை நீங்கள் அப்படின்னாலும் நீங்கள் குடிச்சிக்கலாம். அந்த வெயிலுக்கு உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியதும் கூட ரொம்பவே சூப்பராகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. குழந்தைங்களும் விரும்பி குடிப்பாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி இந்த வெயிலுக்கு குடிச்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்ஃபுல்லான ஒரு ஜூஸ்னே நான் சொல்லுவேன். Thanks for வாட்சிங்.